சமீபத்துல கஜகஸ்தான் நாட்டுல ஏற்பட்ட விமான விபத்துல ஏராளமானோர் உயிரிழந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியானது. சமீபத்துல நடந்த விமான விபத்துக்கள்லயே பெரும் கோர விபத்தாக அது இருந்தது. இதுல இருபத்தி ஒன்பது பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன அப்படின்ற நிறைய விஷயங்கள் இப்போ பேசப்பட்டு கொண்டிருக்கு. அது குறித்த தகவல்களும் வெளிவந்திருக்கு. அவ்வளவு பெரிய கோர விபத்திலையும் இருபத்தி ஒன்பது பேர் உயிர் தப்பியதற்கு சில காரணங்கள் இருக்கு. விமானியினுடைய முன் யோசனையினால் தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த விமானி உயிரிழந்திருக்கிறார். அது போக இதுல உக்ரைனுடைய சதி இருக்கா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் பல்வேறு கோணங்களும் தொடர்ந்து விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய விவரத்தை பார்க்கும் பொழுது இந்த விமானம் அஜர்பைஜான் நாட்டை சேர்ந்த விமானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விமானம் ரஷ்யாவிற்கு செல்ல வேண்டிய விமானமாக சொல்லப்படுகிறது. இந்த விமானம் நேரடியாக ரஷ்யாவிற்கு செல்வதற்கு பதிலாக திசை மாறி வலதுபுறம் திரும்பி கஜகஸ்தான், அதாவது நடுவில் இருக்கக்கூடிய கடல் பகுதியை தாண்டி கஜகஸ்தானில் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. அப்போ நேராக செல்ல வேண்டிய விமானம் ஏன் வலதுபுறம் திரும்பியது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஆராயும் பொழுது அந்த விமானத்தை உற்று நோக்கியவர்கள் சொல்லக்கூடியதாக என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுதும் சரி, அதே போல விமான அந்த விமான நிறுவனர்கள் சொல்லக்கூடியதும் விமானம் பறவை கூட்டத்தோடு மோதியதாக இது ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா பிற தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதுதான் உக்ரைனுடைய சதி செயலாக இருக்குமா அப்படின்னு. ஏன்னா இந்த விமானத்தில் அதிகம் பயணித்தவர்கள் ரஷ்யர்கள். இன்னொன்று இந்த விமானம் சென்றடையக்கூடிய இடம் ரஷ்யாவாக இருக்கு அப்படிங்கிறதுனால உக்ரைன் இதை செய்திருப்பார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன் இது உக்ரைனுடைய சதி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, விமானத்துல ஆங்காங்கே குண்டுகள் துளைக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில தான் இது உக்ரைனுடைய சதி செயலாக இருக்கும் அப்படின்ற ஒரு முக்கியமான தகவலும் தற்போது வெளிவந்திருக்கு. அதே போல விமானத்தில் இருக்கக்கூடிய கருப்பு பெட்டி, அதாவது பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அது கண்டெடுக்கப்பட்டு அதில் இன்னுமே தீவிரமாக இன்னுமே உறுதியாக ஆதாரபூர்வமாக இதுதான் தொழில்நுட்ப கோளாறா இல்லை இதுதான் பிரச்சனை அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கருப்பு பெட்டியை பொறுத்த வரைக்கும் கடைசியாக விமானத்தில் என்ன நடந்தது, விமானி என்ன வேகத்தில் என்ன உயரத்தில் விமானத்தை ஓட்டி கொண்டிருந்தார், அதே போல கடைசியாக அவர் கொடுத்த சமிகைகள் என்ன அப்படிங்கிற பல்வேறு முக்கியமான தகவல்கள் அந்த பெட்டிக்குள் தான் ஒளிஞ்சிருக்கும். அதை எடுத்து ஆய்வு செய்வதில் இப்போ அதிகாரிகள் தீவிரமான முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அந்த இருபத்தி ஒன்பது பேரினுடைய கதி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இருபத்தி ஒன்பது பேரும் விமானத்தினுடைய பின்பகுதியில் இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. விமானம் தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாவதற்கு, அதாவது வெடித்து சிதறுவதற்கு இருபத்தைந்து நிமிடங்களுக்கு முன்பாகவே விமானிக்கு தெரிந்திருக்கிறது ஏதோ ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட போகுது அப்படின்னு. அதனால இருபத்தைந்து நிமிடங்களாக உள்ள இருக்கக்கூடிய பயணிகளை அவர் தொடர்ந்து ட்ரெயின் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஆக்சிஜன் மாஸ்க் வழங்கப்பட்டிருக்கிறது. யாரும் பயப்படாதீங்க, பேனிக் ஆகாதீங்க, கண்டிப்பா விமானம் வெடித்து சிதறதான் போகுது. விழுந்து வெடித்து சிதறுவதற்கு சில நொடிகள் இருக்கும், அதுக்குள்ள எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா யாரெல்லாம் எவ்வளவு தப்பிக்க முடியுமோ தப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மக்களை முன்பு தயார்படுத்தி இருக்கிறார். விமானம் விழுந்த வேகத்தில் முன்பகுதி பலத்த சேதமடைந்ததால் அங்கிருந்த பயணிகள் பெரும்பாலானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். பயணிகள், விமானிகள், விமானத்தில் பணிபுரிபவர்கள்னு அத்தனை பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். பின்னால் இருந்த இருபத்தி ஒன்பது பேர் மட்டும் தப்பித்திருக்கிறார்கள். அவர்களுமே தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இருபத்தி ஒன்பது பேரிலுமே பாதிக்கும் மேற்பட்டோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருப்பதால் தீவிர சிகிச்சை பிரிவில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.